பாவா இப்போ பாருங்க கத்துவார். உனக்கு வேற
நான் எப்போ பார்த்தா ஃபோனை தூக்கி வச்சுக்கிட்டு இங்கே இங்கே ஆயிரம் டென்ஷன் வந்து உட்காந்துக்கும் பொழுது ஃபோனை தூக்கி வச்சுக்கிட்டு.
ஃபோனை தூக்குனாலே கத்த ஆரம்பிச்சிருவார். என்ன பாவா சாப்பிட்றீங்க?
ஆ சுண்டல்
எங்கே வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்களா?
இல்லைப்பா, நீ தானே ரெடி பண்ணி கொடுத்தா சுண்டல்.
ஆ அப்படி சொல்லுங்க.
ம்
சரியா? எப்படி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன்?
வேறு லெவல்ப்பா.
ஆ
ஹெல்த்து ஃபுட்டு என்னத்தை போகிற நீ வேக வச்சிருக்க? ஒன்றும் வேக்காடு இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே தூக்கி அவிச்சு ரெண்டு விசில் இறக்கி விட்ட போல இது.
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக.
ம்
நீங்கள் சொல்லுவீங்க வேக்காடு இல்லைன்னு. இதை போட்டு என்ன அப்படியே கொலைய கொலையவா வேக வைக்க முடியும் சுண்டலை?
ம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது ஒரு கல் மாதிரி இருந்தால் பிதுக்க முடியலைங்க. பாரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லாத்தான் இருக்குது. அப்படியே டீ சுட சுட டீயும் சுண்டலும் வாங்க சாப்பிட்லாம். சாயந்தரம் ஸ்நாக்ஸு.
ம்
அங்கே ஒருத்தி பாருங்கள் பாப்பா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா.
ம்
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழ.
உனக்கா உனக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு ஆள் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
என்ன சொன்னீங்க?
ஹெல்ப் பண்ணுறதுக்கு
என்ன ஹெல்ப் பண்ணிச்சு?
இப்போ உங்களுக்கு வே கோலம் போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, வீட்டில் சமையல் அந்த பாத்திரம் பண்டம் எடுத்து வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க.
உங்களுக்கு யாரும் இல்லை.
ஆ
இன்றைக்கி தான் என்னமோ அதிசயமாக உட்காந்து அந்த கோலத்தை போடுது.
நேற்று போட்டதாரு.
நேற்று போட்டது அதுதான்.
ஆ அப்புறம் அப்புறம் என்னம்மா சொல்கிறீங்க?
சரி, ரெண்டு நாள் கோலந்தே போடுது, வேறு வேலையெல்லாம் செய்ய மாட்டேங்குதே.
அதவே செய்யுது இல்லை கூட கூட ஒத்தாசைக்கு எனக்கு அது கூட ஆள் இல்லையே. தக்க மார்க்கெட்டுக்கு போனால் நான் தான் ஓடணும், தண்ணி தூக்கினா நான் தான் ஓடணும், எல்லாத்துக்கும் நான் தான் ஓடணும்.
சரி ஓடாதீங்க, அமைதியாக இருங்க.
ம்
உங்களை யார் ஓட சொன்னது? தனியா பாப்பா. அடேங்கப்பா பாபாய், இங்கே பாருங்க உங்கள் பிள்ளை டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கு.
ம் அப்புறம் என்ன?
சூப்பரு. அது சின்ன பிள்ளை பண்ணுதுன்னா மெச்சு போவார் ஒரு ஆள்.
ம்
சின்ன பிள்ளை சிங்க சிங்க சிங்கன்னு சொல்லியே சிறுத்தாக்கி வச்சிருக்காரு. அடேங்கப்பா பாபா டிசைன்லாம் போடுது பாபாய்.
அப்புறம் என்ன மாசம் இருங்க.
இங்கே இருக்க புள்ளியெல்லாம் வைக்குது.
ம்
ஆ சூப்பர் சூப்பர். வாவ், பரவாயில்ல, கோலம்லாம் நல்லா கற்றுக்கிட்ட. விடுங்கப்பா விடுங்க, அதை அழைக்கலாம் வேணாம். இவ்வளோ தூரம் சூப்பராக போட்டிருக்கீங்களே, சூப்பராக போட்டிருக்கம்மா, அழகா.
ஸ்கூலில் படிப்பு சொல்லி தராங்க இல்லையோ, கோலம் போட சொல்லி கொடுக்குங்க நல்லா.
கோலம் போட சொல்லி தராங்களாம்மா? இல்லை இல்லை, அதெல்லாம் தானியா திறமை. ம் சூப்பர் சூப்பர். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தானியா பாப்பாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சொல்லிடுமா லைக் பண்ணுங்கன்னு. தானியா தானியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கோலம் போட்டிருக்கா பாருங்க. பா பாய் சொல்லிடுங்க. வாங்க சுண்டல் சாப்பிட்லாம்.
எல்லாருக்கும் பாய். வாங்க சொல்கிறேன், நான் சாப்பிட்றேன், உங்களுக்கெல்லாம் பாய். ம்.